எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் சிவயோகி சிவபாலாஜி என்ற ஒரு அற்புதமான அண்டத்தைலம் இறக்குவதை நம்ம பார்த்துக்கின்னு இருக்கோம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பல பேர் ஷேர் பண்ணுங்கள். அற்புதமான ஆற்காடு இந்து மையம், ஆற்காடு இந்து உதவி மையத்தில் சேர்ந்து பயன்பெறுங்க. நம்ம அண்டத்தைலம் இறக்கின்னு இருக்கோம். இந்த பக்கவாதம் என்கின்ற நோயை போக்கக்கூடிய அற்புதமான அண்டத்தைலம். அண்டம்னா உலகம் கிடையாது, ரகசியமான வார்த்தை. மருத்துவத்தில் நாட்டுக்கோழி முட்டை தான் அண்டம். இந்த அண்டத்தைலம், அண்டத்தை நாங்கள் முட்டையை வயிச்சிட்டு உள்ளே இருக்கிற மஞ்சள் கருவில் இந்த மாதிரி இதை பாருங்க, வறுத்துன்னு இருக்கார் தைலம் இறக்கிறதுக்கு. இப்படி ஒரு அற்புதமான பக்கவாத தைலம், அண்டத்தைலம். இன்றைக்கி ஃபுல்லாக எங்கள் ஷர்ட்டு ட்ரெஸ்ஸு எல்லாமே 2 நாளைக்கு நாற்று அடிச்சிக்கின்னு இருக்கோம். அப்படி ஒரு சிரமமான கான்செப்ட் தான் இந்த அண்டத்தைலம். லேசான விஷயமே கிடையாது. இப்படி ஒரு அற்புதமான அண்டத்தைலம் நம்ம மணியாண்ணன் இறக்கின்னு இருக்கார். இது இந்த பக்கவாதத்தை, முகவாதம், கை கால் மரத்து போதல், கை கால் விழுந்து போகிறது, இதெல்லாம் உடனடியாக உள்ளுக்கு பக்கவாத குடிநீரை சாப்பிட்டுட்டு நீங்கள் எவ்வளோ தொலைவுலாம் போக தேவையில்ல. 5000 10,000 செலவாகுது காரெலாம் எடுத்துன்னு போனாக்கா நம்ம ஆற்காட்டிலே எளிமையான முறையில் கிடைக்கும். நம்ம இந்த கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணிங்கனாக்கா நாங்கள் உங்களுக்கு தரத்துக்கு ரெடியாக இருக்கிறோம். இப்படி ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் தான் இந்த அண்டத்தைலம். மேலுக்கு தடவுறது, இந்த பக்கவாத குடிநீர் உள்ளுக்கு இது பண்ணுறது. இப்படி ஒரு அற்புதமான அண்டத்தைலம் இறங்குற ஸ்டேஜில் இருக்குது. அதனால தான் வீடியோ ஆரம்பிச்சிருக்கோம். அண்ணா எடுங்க, எடுங்க அண்ணா. அப்படியே அப்படியே வைண்ணா, அண்ணாலே வை. அப்படியே அமுக்கு. இறக்குவியா? இறக்குவியா? இறக்கு. அப்படியே அமுக்கு. இறக்கு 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 இறக்கு. ஏ முள்ளோ இது பாருங்க, தைலம் இறங்குது பாருங்க. இது ரொம்ப கஷ்டம். இந்த அண்டை தைலம் இறக்குறது தான் ரொம்ப கஷ்டம். நான் தள்ளி விடணும் தைலத்தை. அமுக்கு, மொத்தத்தை ஒன்றா சேர்த்து அமுக்கு. அமுக்கு, நல்லா அமுக்கு, இன்னும் அமுக்கு அமுக்கு. சாய் நல்லா, கடாய் சாய், கடாய் சாய், நல்லா சாய். இறங்கல பாரு, கிணத்துல இறங்கல பாரு. நல்லா சாய், இன்னும் நல்லா சாய். ரொம்ப கஷ்டம் இது, வேறு லேசான விஷயம் கிடையாது. திரும்ப வர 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 பாருங்க, கொஞ்சம் தான் இறங்கியிருக்கு. 25 முட்டை லேசான விஷயம் கிடையாது. 25 முட்டை. ஒரு முட்டை இன்றைக்கி இருக்கிற விலைக்கு 10 ரூபா 12 ரூபா நாட்டுக்கோழி முட்டை. அது தெரிஞ்சுக்கிடுங்க. நான் கொஞ்சம் அமுக்குறேண்ணா, நீங்கள் வந்து இது பண்ணாமா. இதுவோடு நிறைய இறக்கிட்டு இருக்கிறீங்க மனு, பீஸ்லாம் நிறைய வேண்டியது. அதை ஒன்றா சேர்த்து அமுக்கணும். இந்தா வீடியோ எடுங்க. நம்ம அண்ணன் எடுக்கிறார் வீடியோ, நம்ம இறக்கலாம்.
கம்முன்னு விட்ரு விட்ரு கம்முன்னு. இந்த பாரு, எண்ணெய் இறக்குறது கம்மி. எண்ணெய் எப்படி இறங்குது பாருங்கள். நல்லா ப்ரெஸ்ஸிங் கொடுக்கணும், லேசான விஷயம் கிடையாது. ரொம்ப இது வந்து நம்ம அனலில் இருக்கிறோம், கொஞ்சம் தப்பிச்சு தவிர்த்து முடிஞ்சு போச்சு கொப்பளம் தான். ஒரு மாதத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். வேறு இறக்கி வச்சுடு, ரொம்ப போச்சு வேலை. விட்டுங்க ஆரம்பத்தில் விட்டு புரியுது. எவ்வளோ சிரமப்படணும், லேசான விஷயமே கிடையாது. எவ்வளோ பவர் நம்ம பயன்படுத்துகிறோமோ அவ்வளோ எண்ணெய் இறங்கும். கொடூரமான தைலம், லேசான விஷயம் கிடையாதுங்க. மனுஷன் வந்து ஒரு மருத்துவத்தில் எவ்வளோ சிரமம் பண்ணணுமோ அவ்வளோ சிரமப்பட்டால் தான் இந்த தைலம் கிடைக்கும். என்ன முடியுங்கண்ணா விட்டிங்கண்ணா கொஞ்சம் நேரத்தில் பவர் பத்தலை. விடு விடு.
இருக்கிற வரலும் நான் பார்த்து ஒன்று விட்டுருக்கணும்.
என்னண்ணா அதை தான் சொன்னேன்.
வருகிற வரலும் நான் உக்காந்துட்டு.
சரி நீங்கள் எடுக்கிற நீங்களா கம்முன்னுட்டேன். அமுத்துறீங்களா நீங்களா? நீங்கள் தான் சொன்னீங்க.
ம்.
சரி யார் செஞ்சால் என்ன ஆகுதுன்னு பார்த்தேன். பவர் விட்டிங்க.
பவர் இல்லை.
ம் இவ்வளோ என்ன வீணாக போட்டுருங்க.
ம். இப்போ தான் இறங்குது மறைச்சேன்.
இவ்வளோ கஷ்டப்படணுங்க, சும்மா கிடையாது. ஆனால் நெருப்பில் உக்காந்துக்கிறோம் நாங்கள். நெருப்பு மேலேயே உக்காந்துக்கிற கதை தான் இந்த அண்டத்தால இறக்குற கதை. புரியுங்கண்ணா? ஒவ்வொரு வைத்தியனும் இப்படி தாங்க கஷ்டப்படுறாங்க, தெரிஞ்சுக்கிங்க. சித்த வைத்தியம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குதுன்னாக்கா.
இவ்வளோ கஷ்டப்படுறோம், ஆனால் ரேட்டு சொல்லும்போது ஆணும் வாயை பொளக்குறாங்க.
குடிங்க.
அந்த மாதிரி வாயை பொளக்குறவங்களை கூப்பிட்டு இதை செய்ய சொல்லி சொல்லணும். அப்போ தெரியும் அவங்களுக்கு கஷ்டம்.
நோய் நல்லானாவே பெரிய விஷயந்தான். காசு ஒரு பிரதானமே கிடையாது.
ம் ம் அது என்ன?
மனிதன் காசு சம்பாரிச்சிக்கலாம் நம்ம.